வணக்கம். இந்த பதினஞ்சு நாள் பயிற்சிக்கு ஆரி ஒர்க் மெட்டீரியல் கண்டிப்பாக தேவைப்படும். தேவையான மெட்டீரியல் என்னென்ன மெட்டீரியல்னு பார்த்துடலாம். கிளாத்து இது உங்களுக்கு சில்க் காட்டன் மெட்டீரியலாகவே வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு கிளாத் வந்து நல்ல கிளாத்தாகவே இருக்கும். இது ஒரு மீட்டர் துணி வரும் உங்களுக்கு. நீடில் நீடில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு பதிமூணு ரெண்டு நீடில் வரும். அப்புறம் ட்ரேசிங் பேப்பர் வரும். ட்ரேசிங் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீட்டு வரும். அப்புறம் கார்பன் சீட்டு கார்பன் சீட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌன் சீட்டும் ஒன்று எல்லோ சீட்டு ரெண்டு சீட்டு வரும். இதே மாதிரி ரெண்டு சீட்டு வரும். இது வந்து ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஜரி த்ரெட்டு, ரெண்டு சில்க் த்ரெட் வரும். ஒரு நைலான் த்ரெட்டு, பைப்பிங் த்ரெட்டு, நாடா, ஒரு ஃபேப்ரிக் க்ளூ ஒன்று வந்துடும். மார்க்கர், ஒயிட் பென்சில், ஒரு கட்டர் ஒன்று வந்துடும். ரெண்டு எம்ப்ராய்டரி த்ரெட்டு ரெண்டு எம்ப்ராய்டரி த்ரெட் வரும். சுகர் பீட் ஒரு பேக்கெட் வரும். கட் பீட் ஒரு பேக்கெட் வரும். த்ரீ எம்எம் பீட் ஒரு பேக்கெட் வரும். அதே மாதிரி ஃபோர் எம்எம் பீடு ரெண்டு சைஸ் வரும். ரவுண்டு சைஸில் ரெண்டு சைஸ் வரும். அப்புறம் ரைஸ் பீடு ஒரு பேக்கெட் வரும். லாங் டியூப் பீடு ஒரு பேக்கெட் வரும். லக்ஷ்மி காயின் ஒரு பேக்கெட் வரும். ஸ்டார் சக்கரி ஒரு பேக்கெட் வரும். அதுக்கப்புறம் பிளைன் சக்கரி ஒரு பேக்கெட் வரும். சீக்வன்ஸ் ஒரு பேக்கெட் வரும். ஸ்டோன் செயின் ஒரு பேக்கெட் வரும். ஜர்தோசி ஒரு பேக்கெட் வரும். ஸ்டோன்லேயே பெரிய சைஸ் ரவுண்டு ஸ்டோன் ஒரு பேக்கெட் வரும். மிரர் ஒரு பேக்கெட் வரும். அப்புறம் திலகம் சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய திலகம் ஸ்டோன் ஒரு பேக்கெட் வரும். சின்ன திலகம் சைஸ் ஒரு பேக்கெட், ஒரு ஸ்டோன் பேக்கெட் ஒரு பேக்கெட் வரும். அதுக்கப்புறம் ரவுண்டு சைஸ் இதுலேயே வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் ஒரு பேக்கெட் வரும். நீடில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் நீடிலும் குண்டூசியும் ஒரு பேக்கெட் வரும். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா என் கிளாஸுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலுமே உங்களுக்கு வந்துடும். இதில் ஸ்டாண்டும் ரிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா வராது. எயிட்டீன் இன்ச்சு ஸ்டாண்டும் ரிங்கும் இதில் வந்து ஆட் ஆகாது. ஏன்னா அதில் வந்து டிஸ்பேட்ச் பண்ணும்போது டேமேஜ் பண்ணிடுறாங்க. டிஸ்பேட்ச் பண்ணும்போது டேமேஜ் பண்ணிடுறாங்க. அதனால் அது மட்டும் நீங்கள் பக்கத்தில் ஷாப்பில் வாங்கிக்கலாம். இந்த மெட்டீரியல் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். என் கிளாஸுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலுமே இதில் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு ஃப்ரீயாகவே ஷிப்பிங் வந்துடும். வேணும்னா ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. பக்கத்தில் இதே மெட்டீரியல் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் ஷாப்பில் கூட வாங்கிக்கலாம். இதிலே உங்களுக்கு இந்த ரிங்கு மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த எயிட்டீன் இன்ச்சு ரிங்கு மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. தனியாக ஷாப்பில் வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த கட்டை தான் உங்களுக்கு உடச்சிட்றாங்க. இந்த மெட்டீரியல் வந்து டிஸ்பேட்ச் பண்ணும்போது உடச்சிட்றாங்க. இந்த மெட்டீரியல் நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் ஸ்டாண்டு ஸ்டாண்டும் இதே மாதிரி வாங்கிக்கோங்க. ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் எயிட்டீன் இன்ச்சு ஸ்டாண்டு. உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சு ஸ்டாண்டு வந்து இந்த மெட்டீரியல் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நாலு லெக்கு வரும். வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரெண்டு மட்டும் நீங்கள் தனியாக ஷாப்பில் வாங்கிக்கோங்க. மற்ற மெட்டீரியல் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். என் கிளாஸுக்கு தேவையான கிளாத்து எல்லா மெட்டீரியலுமே இதில் இருக்கும். இந்த வீடியோவில் இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே வந்துடும். வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளனா உங்களுக்கு டூ டேஸில் டெலிவரி ஆயிரும். மற்ற அதர் ஸ்டேட்டு அப்படின்னா த்ரீ ஃபோர் டேஸ் ஆகும். இந்த Aari kit Meterial வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.